அந்நாள்களில் சோராவைச் சார்ந்தவரும் தாண் குலத்தவருமான ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மனோவாகு. அவர் மனைவி மலடியாயிருந்ததால் குழந்தை பெறவில்லை. ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்குத் தோன்றி அவரிடம், நீ மலடியாயிருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். இப்பொழுது கவனமாயிரு, திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலைமீது படக்கூடாது. ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென நாசீராக இருப்பான். அவன் இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்கத் தொடங்குவான் என்றார். அப்பெண் தம் கணவரிடம் வந்து கூறியது, கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். அவரது தோற்றம் கடவுளின் தூதரின் தோற்றம் போல் பெரிதும் அச்சத்திற்குரியதாக இருந்தது. அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நான் அவரை கேட்கவில்லை. அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை. அவர் என்னிடம், இதோ, நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசீராக இருப்பான் என்றார். அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார். சோராவுக்கும் எசுத்தாவேலுக்குமிடையே அவன் இருக்கும்போதுதான் ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். மனோவாகின் மனைவி மலடியாய் இருந்தபோதும் ஆண்டவர் ஒரு மகனை வாக்களித்தார். நமது வாழ்விலும் சாத்தியமற்றதாக தோன்றும் சூழ்நிலைகளில் ஆண்டவர் செயல்பட வல்லவர் என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. அவர் ஒவ்வொருவரையும் ஒரு நோக்கத்திற்காகவே படைத்துள்ளார். சிம்சோன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென பிரிக்கப்பட்டான். நாமும் நமது ஞானஸ்நானத்தின் மூலம் கடவுளுக்குரியவர்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான திட்டம் அவரிடம் உள்ளது. ஆண்டவரின் ஆவி சிம்சோனை தூண்டத் தொடங்கியது போல நம் உள்ளத்திலும் அவர் செயல்படுகிறார். நம்மை தேவனின் சேவைக்கு தயார்படுத்தி அவரது நோக்கத்தை நிறைவேற்ற அவர் நம்மை அழைக்கிறார். இப்பொழுது நம் இருதயத்தை அமைதிப்படுத்திய ஆண்டவரின் ஆவி நம்மை எவ்வாறு தூண்டுகிறது என்பதை கேட்போம். நாம் அவரது திட்டத்திற்கு திறந்த மனதுடன் இருக்கவும் அவரது அழைப்பிற்கு பதிலளிக்கவும் தைரியம் தர வேண்டுமென்று ஜெபிப்போம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.